Hello friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சாரதா வந்துட்டு கங்கா கிட்டே, இங்கே பாரு கங்கா, நல்ல நேரம் முடிஞ்சிட போது, நீ ஃபஸ்ட்டு போய் உக்காரலாவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவத்தில் உக்காந்துட்டே இருக்காங்க, இன்னும் குமரனை காணணுமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாந்தி இருந்துட்டு, இங்கே பாரு சாரதா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. என்னோட பையனை என்ன சொன்னீங்க நீங்கள்? என்னோட பையனை எதோ சொல்லியிருக்கீங்க, அதனால தான் என்னோட பையன் இன்னும் வராமல் இருக்கான். திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க மதனி, நான் தான் சொல்லிட்டே இருக்கேன், நாங்கள் எதுவும் சொல்லலை சொல்லலைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் அதவே சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட கேட்குறாங்க. நம்ம குமரனோட தங்கச்சி இருந்துட்டு, அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, எதுக்காகம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, அண்ணன் தான் வந்துருச்சுன்னு சொல்லணும், 2 நிமிஷத்துல வரும்னு சொல்லிடுச்சு இல்ல, அப்புறமும் ஏமா பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனோட தங்கச்சி கிட்ட சொல்லவும், ஏய் நீ கொஞ்சம் அமைதியாரே இருடி, அவங்க ஏதோ பண்ணிருக்காங்க நம்மளோட பையனை, அதனாலதான் அவன் போயிட்டு எங்கேயோ உக்காந்துக்கிட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கான், என்னடி பண்ணீங்க என்னோட பையனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும் போதே நம்ம குமரன் இருந்துட்டு உள்ள வராரு. உள்ள வந்த உடனேயே நம்ம சாந்தி இருந்துட்டு, டே குமரா, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ, உன்னை ஏதாச்சும் சொன்னாங்களாடா இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, ஆமா உங்க புள்ளைய ஏதாச்சும் சொல்றாங்க, உங்க புள்ளதான் ஒரு பொண்டாட்டிக்கு வளகாப்பு வச்சிருக்காங்களே இல்லைன்னு தெரியாம பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காருன்னா நீங்களும் எங்களை சந்தேகப்படுறீங்க, நீங்க உங்களுக்கு தான் கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்குதா இல்லையான்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன், அதாவது குமரன் கங்கா இருந்துட்டு சாந்தி கிட்ட கேக்குறாங்க, எங்க பாருடி உனக்கு வாய் நீளுது, எங்க இருந்துடி இதெல்லாம் கத்துட்டு வர நீ அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கங்கா கிட்ட கேட்கவும் நம்ம குமரன் இருந்துட்டு, இங்க பாருமா, வந்த உடனே உன்னோட வேலையெல்லாம் ஆரம்பிக்காத, யாரும் என்னை எதுவும் சொல்லல, கடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதனாலதான் போனேன், நான் திரும்ப வந்துட்டேன்ல, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் டைம் ஆகுது போங்க கீழே, கங்கா நீ போயிட்டு கீழே உக்காரு, நான் ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்ட சொல்லவும் கங்கா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அமைதியாவே உக்காந்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, தம்பி தான் வந்துருச்சுல்ல, வா நீ கீழே போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு மேல வராரு. மேல வந்த உடனே, என்ன குமரன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சே, சரி வாங்க உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க அந்த ட்ரெஸ்ஸை போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்காவும் சாரதாவும் தனியா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. உன்னோட சின்ன மாப்பிள்ளை வந்ததுல இருந்தே ரொம்ப ஓவரா தான்மா பண்ணிட்டு இருக்க. உன் சின்ன மாப்பிள்ளை வந்ததுல இருந்து நாங்கெல்லாம் உனக்கு கண்ணு தெரியாம போயிட்டோம்ல. அவர் பணக்காரன்றதுனால தானே இவ்வளோ பண்ணிட்டு இருக்க. எங்களை இத்தனை வருஷமா நான் உங்க கூட இருந்தேன். ஆனா எங்களை கூட இந்த மாதிரி ஒரு நாள் கூட நீ இந்த மாதிரி கவனிச்சதே இல்லை. ஆனா உன்னோட சின்ன மாப்பிள்ளை வந்ததும் ரொம்பவே தலையில வச்சுதான் நீ தூக்கி வச்சிட்டு இருக்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதம்மா. நாங்களும் ஒரு நாளைக்கு பணக்காரா மாறுவோம், அப்ப இருக்குதுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம விஜய் இருந்துட்டு இப்படியெல்லாம் இவங்க மனசுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச உடனே ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. சரி, இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னுட்டு அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, திரும்ப உள்ள போனா அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டேன்னு நினைப்பாங்க. நம்ம அங்கவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் கிட்டேயே போயிடுறாங்க. என்ன குமரன், நீங்க நினைச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஏதோ கிஃப்ட் வாங்குறேன்னு சொன்னீங்க, வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டேன் பிரதர். நான் ஃபங்க்ஷன்ல எல்லாரும் முன்னாடியும் கங்கா கிட்ட கொடுக்குறேன், நீங்க அப்ப பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்க பிரதர், நீங்க சீக்கிரமா ரெடியாங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனை ரெடி பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்துட்டு அழகா ரெடி ஆயிட்டு கீழே வராரு. கீழே வந்த உடனேயே நம்ம கங்கா இருந்துட்டு சேர்ல உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பயங்கர சந்தோஷம். ஏன் இப்படி வளகாப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு கங்கா எவ்வளவு ஆசைப்பட்டா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு கங்கா பக்கத்துல போயிட்டு உக்காடுறாரு. உட்கார்ந்த உடனே கங்காக்கு பயங்கர கோவம், அமைதியா உட்காந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்குமே மாலை மாத்திக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு எழுந்து நிக்கிறாங்க, குமரனும் எழுந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் மாலை கொடுத்து ரெண்டு பேரையும் மாத்திக்க சொல்றாங்க. நம்ம குமரன் மாலை போட போறாரு. நம்ம குமரன் கையில இருந்து படுக்குன்னு புடுங்கி கழுத்துல போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு குமரனுக்கு மாலை போட வராங்க. மாலை போட வந்த உடனே பொறுக்க முடியாம மாலையை பிச்சு எரிஞ்சிடுறாங்க. எரிஞ்ச உடனே நம்ம குமரனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. குமரனுக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. சாந்தி இருந்துட்டு, ஏ என்னடி பண்ற நீ, உனக்கு புத்தி இது கெட்டு போச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு, அம்மா கொஞ்சம் அமைதியா இருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு, கங்கா உனக்கு என்ன ஆச்சு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. இவரை நம்பி வேற நான் ஒரு குழந்தைய வேற பெக்க போறேன், நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்கங்க, நான் உனக்கு என்ன பண்ணாலும் உனக்கு பத்தவே மாட்டேங்குது. நீ ஒட்டியான ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு இதை வாங்குறதுக்காக தான் நைட்டும் பகலுமா கஷ்டப்பட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். இது உனக்கு பிடிச்சிருக்கா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு ஒட்டியானத்தை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இதுக்காகவா நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க? எனக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்களா? நீங்க சொல்லியிருந்தா நான் இப்படி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்ல, எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட கேக்குறாங்க. இங்க பாரு கங்கா, நான் என்ன பண்ணாலுமே நீ அதை ஒரு சந்தேகத்தையோட பாக்குற, என் மேல நம்பிக்கையே இருக்க மாட்டேங்குது உனக்கு. அப்படி இருக்கப்ப நான் உன்கிட்ட சொல்லி என்னத்த பண்றது? நான் உன்கிட்ட சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்ப நீ? உங்களால முடியாது, உங்களால செய்ய முடியாது, பண்ண முடியாதுன்னு தானே சொல்லியிருப்ப. அதனாலதான் கங்கா நான் உன்கிட்ட சொல்லல, யாருக்கிட்டயுமே சொல்லல, அத்தைக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜயும் நிவின் தம்பியும் தான் வந்தாங்க. வந்து எனக்கு ரெண்டு பேருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம காவேரி, விஜய், சாரதா, யமுனா, நிவின் சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்ல இருக்காங்க. அதே மாதிரி கங்கா மேல கோவத்துலயும் இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை எவ்வளவு கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க நம்ம கங்கா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா குமரன் கிட்ட இங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சாரிங்க, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் நானு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும், தெரியாம நீ ஏனோ தோணுன்னு சொல்லிட்டு அப்ப இருக்கிற கோவத்துல என்னென்னமோ பேசிடுற, வார்த்தையை விட்டுடலாம், விட்டுட்டு நம்ம அள்ள முடியாது, கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசணும் கங்கா, உன்கிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன் இதை, ஆனா அதை புரிஞ்சுக்கவே மாட்டேற நீ, எதுக்காக கங்கா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுக்கு கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு போகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் அங்கேயே வச்சுக்கிட்டு மேலே போயிடுறாங்க. மேலே போன உடனே நம்ம கங்காக்கு பயங்கர எமோஷ்னலா அழுக வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க மாமா, நில்லு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு மாமா, இனிமே நான் உங்ககிட்ட எதுக்காகவும் சந்தேகப்பட மாட்டேன் மாமா, உங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு, ப்ளீஸ் மாமா என்னை தனியா விட்டுட்டு போயிடாதீங்க மாமா, உங்களை நம்பிதான் மாமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம குமரன் வந்துட்டு இப்பதான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களை நம்பி ஒரு புல்லு வேற பெக்க போறேன், நான் என்ன பண்ண போறேனோ ஏது பண்ண போறோன்னு சொல்லிட்டு அழுற, என் மேல அவ்வளோ நம்பிக்கை இல்லாம போயிடுச்சா கங்கா உனக்கு, உன்னை நான் சந்தோஷமா பாத்துக்கலையா, நான் எவ்வளவுதான் உன்னை பாத்துக்கிட்டாலையும் அதெல்லாம் உனக்கு பத்தல பத்தலன்னு தான் சொல்றேன், நான் இதுக்கு மேல என்னதான் பண்ணட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்லவும் கங்காக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க குமரன், இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடியட்டும், நம்ம அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு உக்காருங்க குமரன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாரு. விஜய் வந்து சொன்ன உடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதாவும், இங்க பாருங்க தம்பி, நம்ம அப்புறமா பேசிக்கலாம், நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் போயிட்டு அங்க உட்காடுறீங்களா, டைம் நல்ல நேரம்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த வளகாப்பு பண்றதே வேஸ்ட் ஆயிடுங்க தம்பி, நீங்க போயிட்டு உக்காருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம குமரன் வந்துட்டு போயிட்டு உக்காடுறாரு. விருப்பமே இல்லாம மனசுல சந்தோஷமே இல்லாம தான் போயிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு உக்காடுறாங்க. உக்காந்துட்டு நம்ம கங்காக்கு வளையல் போடுறதுலேருந்து நலங்கு வைக்கிறதுலேருந்து எல்லாமே பண்றாங்க. நம்ம கங்காக்கும் சரி குமரனுக்கும் சரி மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தம். இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப சந்தோஷமா பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. ஆனா கங்கா பண்ண வேலையால எதுவுமே இந்த வளகாப்புல எதுவுமே நல்லா நடக்கிற மாதிரியே தெரியல. எல்லாமே ரொம்ப டல்லாவே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு நிவின் கிட்ட, நிவினை கூப்பிட்டுட்டு, நிவின் கங்காக்கு எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கோ அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அண்ணா நீ அதெல்லாம் என்கிட்ட சொல்லியே ஆகணுமா, கண்டிப்பாண்ணே நான் பண்ணிக்கிறேண்ணே, நீ விடுண்ணே, இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம குமரன் வந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, கங்கா நீ இதெல்லாம் முடிச்சுட்டு மேலே வா கங்கா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே நம்ம கங்காக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம குமரன் கிட்ட எதுவுமே பேச முடியல. என்ன பண்ணுறது, வந்தவங்களுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஆகும்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு மேலே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அது கங்கா இருந்துட்டு ஃபோட்டோஸ்க்கு ஃபோர்ஸ், அதாவது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு கங்காவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. என் அக்கா எவ்வளோ அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்துட்டு காவேரியை தனியாக கூப்பிட்டு போறாங்க. காவேரி உங்ககிட்ட தனியாக பேசணும், நீ கொஞ்சம் என்கிட்ட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு காவேரியை தனியாக கூட்டிட்டு போய் கங்கா பேசின சாரதாத்தை கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் நம்ம குமரன் அதாவது விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே காவேரி பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு கங்கா, இங்க பாரு காவேரி, இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால தான் கங்காக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. நான் இந்த வீட்டுக்கு வரலன்னா கண்டிப்பா அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. நான் வந்ததுனால தான் உங்களுக்குள்ள எல்லாருக்கும் மனஸ்தாபம் ஆயிருக்கு.
என்ன மன்னிச்சிடு காவேரி, இனிமே யாருக்கும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், ப்ளீஸ் காவேரி என்னை மன்னிச்சிடு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க, அவ கோவத்துல ஏதோ பேசியிருப்பா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாரு காவேரி, அவங்க பேசுனதுல எதுவுமே நான் தப்புன்னு எல்லாம் சொல்லலை, அவங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை தானே வெளிப்படுத்தினாங்க, அது அது எல்லாமே என்னால தானே நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு கூட நான் தான் காரணம். இப்போ நான் வந்ததுனால தானே குமரனை அப்படியெல்லாம் பேசி அசிங்கப்படுத்தி குமரனை அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. ஆனா குமரனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா வார்த்தையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம் சொல்லு? அதுக்கப்புறம் வார்த்தையை அள்ள முடியுமா? வார்த்தையை விட்டதுக்கு அப்புறம் நம்ம வார்த்தையை அள்ள முடியாது காவேரி. நம்ம இதுக்கு மேலே எங்கே இருந்தால் இதுக்கு மேலே மனஸ்தாபம் அதிகமாயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது விஜய் வந்துட்டு காவேரி கிட்டே சொல்லவும் விஜய் நம்ம காவேரிக்கு பயங்கர அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு எங்கெங்க போக போகிறோம், நம்ம வீட்டுக்கு போக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நம்ம வீட்டுக்கெல்லாம் போக போகிறதில்ல, நம்ம வேற எங்கேயாச்சும் வீடு எடுத்து போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம அடுத்த போர்ஷன்லேயே பக்கத்தில் இருக்குல்ல, நம்ம அதுலேயே இருந்துப்போம், நம்ம நம்ம வீட்டுக்கு போக தேவையில்ல, இங்கே சமைச்சு சாப்பிட்டு போ சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை காவேரி, நம்ம அத்தை பக்கத்தில் இருக்கவே கூடாது, அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம நம்ம மேலே அவங்க அதிகமாக பாசம் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும் இல்லையா? அதனால நம்ம இந்த வீட்டை விட்டு போனாதான் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க சந்தோஷத்தை நம்ம எதுக்கு கெடுக்கணும்? நம்ம வந்ததுனால தான் அவங்க சந்தோஷமே போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும் காவேரி அதாவது காவேரி இருந்துட்டு சரிங்க நீங்க சொல்றதும் கொஞ்சம் நியாயமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது கங்கா இருந்துட்டு குமரன் தான் கூட இல்லையே, அவ இப்படியேப்பட்ட ஒரு மனுஷனை நான் கஷ்டப்படுத்திட்டேனே நினைச்சு பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது நம்ம குமரனுக்கு கொடுத்த வலியை விட நம்ம கங்கா இருந்துட்டு வேற யாருக்குமே கொடுத்ததில்லை அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு குமரன் தம்பிக்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் வாங்க சாப்பிடுவீங்க, காலையிலேருந்து சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்ட உடனே நம்ம அதாவது குமரனுக்கு அழுகலையே வந்துடுது. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, என்னால் உங்களை சரியாக பார்த்துக்கவே முடியல, மாமா என்ன தான் பார்த்துக்க சொல்லிட்டு போனாரு, ஆனால் அவரு பார்த்துக்கிட்ட மாதிரி என்னால் சத்தியமாக பார்த்துக்க முடியல அத்தை, அதனால தான் கங்காவும் இப்படி என்ன பேசுகிறா, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம கங்கா அதாவது நம்ம நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க தம்பி, நீங்க எங்களை ரொம்ப நல்லா தான் பார்த்துட்டு இருந்தீங்க. நாங்க ஏதாவது உங்களை குறை சொன்னோமா? கங்காக்கு பெருசா வாழணும், அதாவது அவளுக்கு ஆடம்பரமா வாழணும்னு ஆசை, அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவ பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க தம்பி, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா தம்பி, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்ல அத்தை, நான் விஜய், அதாவது அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு மேலே போறாரு. மேலே போன உடனே நம்ம சாரதாவும் குமரனும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் நின்று கேட்குறாரு. இங்க பாருங்க அத்தை, விஜய் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நம்ம கங்கா ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கா. அவகிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவ அப்படி பேசுறத நிறுத்தவே மாட்டேன்றா. கண்டிப்பா விஜய் காதுல கேட்டா விஜய் என்ன நினைப்பாரு, அவரு சங்கடப்பட மாட்டாரா? எல்லாத்தையும் விட்டுட்டு காவேரிக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படிப்பட்டவரை நம்ம எப்படி பாத்துக்கணும்? அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டேன்றா. அவர் பக்கம்தான், அவருக்கு தான் எல்லாமே சப்போர்ட் பண்றீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு என்ன ஏதுன்னே புரிய மாட்டேங்குது, சின்ன குழந்தை மாதிரியே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சாரதா கிட்ட எல்லா விஷயமே, கங்கா நடந்துக்கிற எல்லா விஷயமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாமே கேட்டுட்டாரு. இன்னும் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. நம்ம வந்ததுனால்தான் இவங்களுக்குள்ள இவ்வளோ மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு, நம்ம இந்த வீட்டுல இனிமே ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாரு காவேரி, உங்க அக்கா கூட நான் தனியா பேசணும், நீ கூட்டிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா உங்ககிட்ட நான் தனியா பேசணும், வரியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லடி போட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்க, என்ன விஷயம் சொல்லு, இங்கே சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு நார்மலா தான் பேசிட்டு இருக்காங்க. இல்லக்கா உங்ககிட்ட நான் தனியா பேசணும்க்கா, கொஞ்சம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வளக்காப்புல அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு கங்காவை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனேயே நம்ம கங்கா இருந்துட்டு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா, அதாவது காவேரி வந்துட்டு அதாவது நம்ம காவேரியும் விஜயும் தங்கியிருக்காங்க இல்லையா, அந்த போர்ஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. என்னாச்சு காவேரி, என்ன பேசணும், இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் சொல்லு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா, விஜய் உங்ககிட்ட தனியா பேசணும்னு கூப்பிட்டாரு, அதனாலதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம கங்காக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் கிட்டே கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம விஜய் கிட்ட கூட்டிட்டு போன உடனே நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, என்ன தனியா கூட்டிட்டு வர சொன்னீங்களா, எதுவுமோ பேசணும்னு சொன்னீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னாலாம் இந்த வீட்டுக்கு நான் வரல, இந்த வீட்டுக்கு வந்ததே நான் காவேரிக்காக தான், காவேரிக்காக மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லாம அத்தைக்கு ஏதோ ஒரு மனசுல நான் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது அவங்க மனசுல உறுத்திட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு என் மேல முழுசா நம்பிக்கைய வரல. அந்த நம்பிக்கைய அவங்களுக்கு நான் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அதனாலதான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைச்சேன். அத்தையோட மனசுல நான் நம்பிக்கையை விதைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் நான் இருக்கணும்னு நினைச்சேன். இந்த வீட்டில் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரணும்னு சொல்லிட்டு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. நான் அத்தைக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த வீட்டில் எனக்காக ஏதோ ஸ்பெஷலாக பண்ணாதீங்க, இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் அடாப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அத்தை ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்ததுனால தான் இவ்வளோ என்கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டாங்களே தவிர அவங்க எல்லாருமே ஒன்றா தான் பார்க்குறாங்க. நீங்கள் தான் மனசுல எதையோ நினச்சிக்கிட்டு உங்கள் மனசையே கஷ்டப்படுத்திக்கிட்டு மற்றவங்க மனசையே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இனிமே அந்த கஷ்டமும் உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். இனிமே என்னை மன்னிச்சிடுங்க, என்னால தான் உங்களுக்கு இவ்வளோ மனஸ்தாபமோ, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்ட விஜய் மனசு உருகி பேசிட்டு இருக்கவும் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட வந்து நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். ஆனா விஜய் காதுல இதெல்லாம் விழுந்து விஜய் நான் இவ்வளோ கஷ்டப்படுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கலாக்கா, என்னை மன்னிச்சிடுக்கா, என்னை மன்னிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட கையெடுத்து கும்பிடவும் நம்ம கங்காக்கு அப்ப கூட திமிர் போகவே இல்லை. இவங்க ஏதோ நாடகம் தான் நடத்திட்டு இருக்காங்க, எல்லா பிரச்சனையும் என்னாலதான் நடந்துச்சு, இப்போ நீங்க வீட்டை விட்டு போனா என்னாலதான் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அம்மா என்கிட்ட பேசுறதுக்கா இப்படியெல்லாம் நடந்துக்கவே நடந்துக்காதீங்க, எதுக்கு இப்படி நடந்துக்கீங்க, உங்ககிட்ட நான் வந்தேன், உங்களாலதான் எனக்கு பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னேன்னா நானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு அப்ப கூட மனசாட்சி இல்லாமே தான் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, இப்பவும் நீ இப்படியே பேசிட்டு இருக்காதுக்கா, நான் இவ்வளோ சொல்லி உனக்கு மனசு இலகவே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கவும், இங்க பாருடி, உங்க ரெண்டு பேரையும் நான் நம்பவே மாட்டேன், நீங்க எல்லா பிரச்சனையும் பண்ற மாதிரி பண்ணிட்டு உன் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருந்தா உன்னை எல்லாருமே நம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. நம்ம கங்காக்காக விஜயும் காவேரியும் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.